ஒரு காரியத்தை சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். ஒரு நீங்க ஊழியத்துக்கு வந்தீங்கன்னா நீங்க கொடுக்குற மெசேஜ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், எவ்வளவு அது அந்த மெசேஜ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட்ங்கிறதுக்கு நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த மெசேஜை நீங்க கொடுக்குறீங்களா சர்ச்சுக்கு, இப்போ நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மெசேஜ் எப்படி உங்களுக்கு வந்து சேருதுன்னு உங்களுக்கு சொல்றேன். அதை மட்டும் அந்த புரோட்டோகாலை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் வாசி.
சீக்கிரத்தில் சம்பவிக்க வேண்டியவைகளை தம்முடைய ஊழியக்காரருக்கு காண்பிக்கும் பொருட்டு தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்புவித்ததும்
ஃபர்ஸ்ட் யார் யார் யார்கிட்ட கொடுக்குறது? ஃபர்ஸ்ட் பிதா. அவர்கிட்ட யார்கிட்ட வருது? கிறிஸ்து இயேசு கிட்ட வருது. First point. அடுத்து அவர் யார் அனுப்புறாரு? ஒரு தூதனை அனுப்புறாரு. பரலோகத்திலிருந்து அவர் ஒரு தூதனை அனுப்புறாரு. மூணாவது ஸ்டேஜ், பிதா, இயேசு, தூதன். தூதனை அனுப்பி
தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினதுமான விசேஷம்.
இந்த பைபிள் கிட்ட வந்துருச்சு. அப்போஸ்தலர்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்போஸ்தலர் நம்ம கிட்ட கொடுத்துட்டாங்க. சோ இது நாலாவது. இந்த பைபிள் தான் என்னது? நாலாவது ஸ்டேஜ். பிதா, இயேசு, தூதன், அப்போஸ்தலர், நாலாவது ஸ்டேஜ். இது நம்ம கிட்ட வந்துருச்சு இப்ப. சரி, இப்ப அடுத்து வாசிங்க ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், ஏழு நட்சத்திரங்களை தம்முடைய வலதுகரத்தில் ஏந்திக் கொண்டு ஏழு பொன் குத்துவிளக்குகளின் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறவர் சொல்லுகிறதாவது:
இப்ப யோவான் எத்தனாவது ஸ்டேஜ்ல இருக்காரு? நாலாவது ஸ்டேஜ்ல இருக்காரு. இப்ப அவர் யாருக்கு எழுதுறாரு? சபையின் தூதன். இப்ப ஒரு ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். அந்தந்த சர்ச்சோடைய பாஸ்டர் அவர் தான் சபையின் தூதன். புரியுதா உங்களுக்கு? சோ இப்ப யோவான் இந்த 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 வசனம் யார்கிட்ட வந்துருச்சு? சபையின் தூதன், ஊழியக்காரங்கிட்ட வந்துருச்சு. அஞ்சாவது ஸ்டேஜ் இது. புரியுதா? ஏழாவது வசனம் வாசிங்க.
ஆவியானவர் சபைகளுக்குச் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்கக் கடவன்.
இப்ப இந்த ஊழியக்காரன் வழியாக யார் பேசுறது? ஆவியானவர் பேசுறாரு. யார்கிட்ட பேசுறாரு? சபைக்கு பேசுறாரு. அப்போ அப்போஸ்தலனாகிய யோவான், அப்போஸ்தலர் உபதேசம், பைபிள், நாலாவது ஸ்டேஜ். அவன் சபையின் தூதன், ஊழியக்காரன், பாஸ்டரோ எவாஞ்சலிஸ்டோ, அஞ்சாவது ஸ்டேஜ். இந்த ஊழியக்காரன் இருந்து ஆவியானவர் பேசுறாரு, ஆறாவது ஸ்டேஜ். ஆவியானவர் யாருக்கு பேசுறாரு? சபைக்கு பேசுறாரு, ஏழாவது ஸ்டேஜ். பரலோகத்திலிருந்து உங்களுக்கு வந்து ரீச் பண்றதுக்கு எத்தனை ஸ்டேஜ் ஆயிருக்கு? நீங்க செவன்த் ஸ்டேஜ்ல இருக்கீங்க. சரி, இந்த ஏழு ஸ்டேஜ்ல உங்களுக்கு சேர வேண்டிய இந்த மெசேஜை இந்த ஆறு பேர் இருக்காங்கல்ல, இதுல யாருக்கு எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க? இந்த ஆறு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா, இந்த ஆறு ஸ்டேஜ்ல இந்த மெசேஜ் உங்களுக்கு போக விடாம இதை கெடுக்க யாரால முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரே ஒரு ஆளால மட்டும் தான் முடியும், வேற யாராலையும் முடியாது. பிதா கொடுத்துட்டாரு, அதுல எந்த மாற்றம் இல்ல. பிதா சொன்னதை இயேசுவும் கொடுத்துட்டாரு, அவர் பிதாவின் சித்தத்தை செய்றவர், மாற்றம் இல்ல. இயேசு கொடுக்கறத தூதன் கொண்டு கொடுத்துருவான், அவங்ககிட்ட எந்த மாற்றம் இல்ல. அவன் என்ன கொடுத்தாலும் அவனுக்கு கொடுத்துருவான். நற்செய்தியோ மெய்யான செய்தியோ வெளிப்படுத்துற விசேஷமோ கொடுத்துருவான். இப்ப அவங்ககிட்டயும் மாற்றம் இல்ல. அவன் கொண்டு வந்து அப்போஸ்தலர்கிட்ட கொடுத்துட்டான். அப்போஸ்தலர்கள் எழுதி கொடுத்தாச்சு, நாலாவது ஸ்டேஜ் கரெக்ட் ஆயிருச்சு. இப்ப அவங்க யார்கிட்ட கொடுக்குறாங்க? நம்ம கிட்ட. நம்ம கிட்டயும் வந்துருச்சு அஞ்சாவது ஸ்டேஜ். இப்ப என் வழியா யார் பேசணும்? இங்கதான் பிரச்சனை இருக்கு. இப்ப நான் ஆவியில நிரம்பி பேசாம என் மாம்சத்துல நிரம்பி பேசிட்டா ஏழாவது ஸ்டேஜுக்கு மெசேஜ் போகாது. ஏழாவது ஸ்டேஜ் என்ன செய்யாது? மெசேஜ் போகாது. அந்த அஞ்சு ஸ்டேஜ் கரெக்டா வந்துரும். அஞ்சாவது ஸ்டேஜ் தான் இங்க ப்ராப்ளமே. நான் ஆவியில பேசுறேன், நான் மெசேஜை கரெக்டா கன்வே பண்றேனாங்கிறதான் விஷயம். நான் ஆவியானவர் நிறைவில இல்லாம எனக்கு இன்னைக்கு இங்க உட்கார்ந்திருக்க ஒரு பத்து பேர் மேல செம்ம கோவம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்க எனக்கு விரோதமா போன வாரம் ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு டென்ஷன் ஆயிருச்சு. இப்போ ஆட்டோமேட்டிக்கா என் மெசேஜ் ஆவியானவர் பேசுற மெசேஜா இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா எது வந்துரும்? என் மாம்சம். இப்போ என் மாம்சம் வந்துருச்சுன்னா அவர் கொடுத்த மெசேஜ் வராது. ஏன்னா அவர் கொடுத்த மெசேஜ் தான் ஆவியானவர் பேசுவார். நடுவில் நான் ஒரு சேனல், அவர் கொடுத்த மெசேஜை பேசாம என் மெசேஜை பேசினா ஆவியானவர் பேச மாட்டாரு. டோட்டல் மெசேஜும் ஸ்டாப் ஆயிடும். என் மெசேஜ் சர்ச்சுக்கு போகும். சர்ச் முழுக்க என்னவா இருக்கும்? மாம்சமாக இருக்கும். சோ இந்த பரலோகத்திலிருந்து வரக்கூடிய இதை அப்படியே சபைக்கு சேரக்கூடியதை கொண்டு போய் சேர்க்கறதும் தடுக்கிறதும் ஒரே ஒரு ஆளால முடியும். இப்போ உங்க வீட்டுக்கு தண்ணி வருதா? குழாயில குடி தண்ணி வருதா? அந்த தண்ணி ஃபர்ஸ்ட் எங்க இருந்து வரும்?
மழையா பெய்யும். அந்த மழையா பெஞ்சது ஆறா மாறி ஊருக்குள்ள வந்து இங்க நிற்கும். அது ஒரு ஏரியில வரும். அந்த ஏரியில இருக்கிறத பம்பு பண்ணி எங்க கொண்டு வந்துருவாங்க? நம்ம வீட்டுல இருக்கிற டேங்க்கு கொண்டாந்துருவாங்க. டேங்க்ல இருந்து எங்க வந்துரும்? வீட்டுக்குள்ள வரும். இப்போ நீங்க பிடிக்கிறதுக்கு குடத்தையும் வச்சுட்டீங்க, தண்ணி வரல. எது காரணம்? டேங்க்ல இருந்து வீட்டுக்கு வரக்கூடிய பைப்பு துரு பிடிச்சிருந்தாலோ, அழுக்கா இருந்தாலோ, டேங்க் அடைக்கப்பட்டாலோ, பரலோகத்துல இருந்து வானத்துல இருந்து வந்த தண்ணி உன் குடத்துக்கு வராது. ஆனா அங்க இருந்து உன் வீட்டு வரைக்கும் வந்துருச்சு, ஆனா உங்களுக்கு வந்து சேராது. இதே விஷயம் தான் வசனமும். பரலோகத்துல இருந்து வசனம் வந்துருச்சு, ஆனா உங்களுக்கு வந்து சேரதும் சேராததும் இந்த புல்பிட்ட நிக்கிறவங்க தான். அது உங்ககிட்ட தான் இருக்கு. நீங்க ஒரு நாள் நிப்பீங்க இந்த இடத்துல. உங்களுக்கு ஒரு தீர்மானம் இருக்கணும். இந்த இடத்துக்கு நான் ஏறிட்டேன்னா என்னுடைய பழையவைகள் எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு தான் வந்துடணும். இங்க கர்த்தர் என்ன சொல்றாரோ அதை நான் பேச முயற்சிக்கணும். ஒரே நாள்ல வராது, கொஞ்சம் கொஞ்சமா இங்க வரும்போதே எல்லாத்தையும் விட்டுறணும். நான் இந்த ஒன்றரை மணி நேரம் பரலோக வேலையை செய்ய வந்தேன், செய்வேன், செஞ்சுட்டு இறங்கி போயிருவேன். அதுக்கப்புறம் எனக்கு கூட பிரச்சனை இருக்கு, அதுக்கப்புறம் நான் பேசிக்கிறேன், அது வேற. பட் இங்க ஹெவன்லி புரோட்டோகால் இது. இங்க எதையும் மிக்ஸ் பண்றதுக்கு எனக்கு உங்களுக்கு என்ன கிடையாது, அதிகாரம் இல்லை. ஒரு தூதன் எப்படி தேவன் கொடுக்கிற செய்தியை என்ன செய்தியா இருந்தாலும் அதை கொண்டு வந்து கொடுத்து விட்டு போய்கிட்டே இருப்பான். அவனுக்கு விளக்கி கொடுத்தா விளக்கி கொடுப்பான். நற்செய்தி நற்செய்தி, மெய்யான செய்தி மெய்யான செய்தி, அழிவின் செய்தி அழிவின் செய்தி, அவ்வளவுதான். கொடுத்தாச்சு, என் வேலை முடிஞ்சிருச்சு. அதோடைய நல்லது கெட்டது உனக்கும் தேவனுக்குமானது. நான் ஒரு சேனல், அவ்வளவுதான். இதுல என்னுடைய மிக்ஸ் பண்றதுக்கு எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நாம் தேவ தூதர்களை போல அழைக்கப்பட்டிருக்கிறோம். அது துதியாக இருக்கட்டும், மெசேஜ் மெசேஞ்சர் செய்தியாக இருக்கட்டும், இது ரெண்டும் ஒரு தூதன் என்ன குவாலிட்டியோட இருந்தானோ அந்த குவாலிட்டியோட நீங்கள் நானும் இருப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம்.